சிவகங்கை மாவட்டத்திற்கு தண்ணீர் திறக்கப்பட்டும் இதுவரை பெரியாறு கால்வாயில் தண்ணீர் வராததால் விவசாயிகள் கவலையடைந்துள்ளனர். சிவகங்கை மாவட்ட பாசனத்திற்காக செப்டம்பர் பதினெட்டாம் தேதி பெரியாறு கால்வாயில் தண்ணீர் திறக்கப்பட்டது. ஆனால் அந்த தண்ணீர் இதுவரை நாற்பத்தி எட்டாவது மடை கால்வாய் கட்டணிப்பட்டி ஒன்று மற்றும் இரண்டாவது கால்வாய்களை எட்டி கூட பார்க்கவில்லை என விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். இதனால் விவசாயம் செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் மேலூரில் இருந்து பாசனத்திற்கு முழுமையாக தண்ணீரை திறந்துவிட வேண்டும் என்றும் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். அதே நேரத்தில் கடும் வெயில் அடிப்பதால் கால்வாயில் திறக்கப்படும் நீர் உறிஞ்சப்படுவதாகவும் இரண்டு நாட்களில் தண்ணீர் கிடைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அதிகாரிகள் தெரிவித்தனர்.
முல்லை பெரியாறிலிருந்து மேலூர் பகுதிக்கும் சிவகங்கை பகுதிக்கும் வந்து த தண்ணியை திறந்து விட்டாச்சு. ஆனால் இதுவரைக்கும் ஒரு சொட்டு தண்ணி கூட இந்த சிவகங்கை மாவட்டத்துக்கு வரவே இல்லை. இந்த சிவகங்கை மாவட்டம் வந்து இந்த பெரியார் பண் தண்ணியை பெறுறதுல பெரிய போராட்டம் நடத்த வேண்டியிருக்கு, பெரிய கஷ்டமான சூழ்நிலை இருக்குது. இப்படியே இருந்தால் நாங்கள் விவசாயிகள் என்ன பண்ணுறது? கால் கொஞ்சம் கொஞ்சம் கம்மாயில் கால் பகுதி தண்ணி இருந்தது இந்த வெயில் போட்ட வெயிலில் வந்து வந்துச்சு. அதனால் விவசாயிகள் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகிருக்கு, ரொம்ப கஷ்டத்துக்கு ஆளாயிருக்கோம். இந்த தண்ணி தொடர்ந்து வரலைன்னா நாங்கள் பெரிய போன வருஷமும் தண்ணி வரல, இந்த வருஷமும் தண்ணி வரலைன்னா விவசாயிகளுடைய வாழ்வாதாரமே பெரிய இழப்பாக இருக்குது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.